ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே ராமநவமியை பற்றிய சிறிய விளக்கம். ராமநவமி என்பது பங்குனி மாதத்திலே சுக்லபட்சத்திலே நவமியிலே வரக்கூடியது. அன்னைக்கு தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த நாள். இப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நாள் என்பது ரொம்ப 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 விசேஷமானது. நான் ராமருடைய கதைகள்லாம் நிறைய கேட்டிருப்போம். பல புராண கதைகளில் என்னென்ன அவர் சிரமப்பட்டார், 14 ஆண்டு காலம் என்னென்ன சிரமங்கள் பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்பேற்பட்ட இந்த ராமருடைய கதைகள் என்பது இந்த ராமநவமி அன்னைக்கு கேட்கறது ரொம்ப விசேஷமானது. ராம பஜனைகள் செய்வதும், ராமஜெயம் எழுதுவதும், ஆலயம் சென்று தர்மங்கள் செய்வதும் உன்னதமான ஒரு நல்ல ஒரு நாளாகும். இந்த ராமநவமி அன்னைக்கு காத்தால ஏந்திருந்து ராமச்சந்திரமூர்த்தியோட பட்டாபிஷேக போட்டா வச்சு அதை நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் வச்சு சிறப்பு அலங்காரங்கள் செய்து, வாசனை புஷ்பத்தினாலே அலங்காரங்கள் செய்து, பன்னீரினாலே அந்த ராமர் பட்டாபிஷேக போட்டாவுக்கு தெளித்து ராமருடைய ஸ்லோகங்கள் செய்து ராமருடைய பாடல்களை பாடி நைவேத்தியங்கள் சர்க்கரை பொங்கல், வடை, நீர், மோர், பானகம் இதை வச்சு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப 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 நல்ல விசேஷமானது. ஏன்னா வனவாசத்திலே ராமன் நீர் மோரும் பானகம் தான் சாப்பிட்டு காலட்சேபம் பண்ணினார். அதனால தான் அந்த அப்பேற்பட்ட நன்னாளிலே நம்ம ஏழை எளியவர்களுக்கும் நீர்மோர் பானகம் கொடுப்பதும் ரொம்ப உன்னதமான ஒரு பலன். அதுக்கு அடுத்தது விசிறி செருப்புகள்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அந்த ராமச்சந்திரமூர்த்தி காடு மலைன்னு அப்படியே சுற்றிகிட்டே இருந்தார். அப்போ எளிமையான வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்தாரே தவிர ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழவே இல்லை. அதனால தான் அப்பேற்பட்ட நன்னாளிலே நம்ம முடியாதவாளுக்கு, ஏழை எளியவர்களுக்கு ஒரு 9 பேருக்கு விசிறி செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுத்தா நல்லது. முடியாதவா ஒத்தருக்காக செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாகும். அப்பேற்பட்ட இந்த ராமநவமி அன்னைக்கு இந்த பூஜைகள்லாம் செய்யறது பித்ரு சாபங்கள் நிவர்த்தியாகும். பூர்வ ஜென்மத்திலே செய்யப்பட்ட பாவங்கள்லாம் நமக்கு நிவர்த்தியாகும். அதோட முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ராமநவமி அன்னைக்கு வரும்போது அனுமான் நம்ம இடத்துக்கு வந்துடுவார். இந்த பூஜையெல்லாம் பண்ணுற இடத்துல அனுமான் இருப்பார். அப்போ அனுமானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். எந்த இடத்துல ராமநாமம் சொல்கிறதோ, எந்த இடத்துல ராமரை பற்றி பேசுகிறோமோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் இருப்பார். அதனால் அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜையில் ஆஞ்சநேயரும் அந்த பூஜையில் வரும்போது கலந்துக்கிறார். அதனால் ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ராமருடைய பஜனை பாடல்கள் செய்து வருவது உன்னதமான பலன்கள். அன்னைக்கு பெருமாள் ஆலயம் சென்று ஆலயத்திலே சுத்தம் பண்ணி கைங்கரியங்கள் உதவிகள் செய்து அவள் கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள்லாம் நம்மளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்து அன்னைக்கு ராமச்சந்திர மூர்த்தியை தரிசனம் செய்வது உன்னதமான ஒரு பலனாகும். இது எல்லாருமே நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப எளிய பரிகாரத்திலே எளிய பூஜையிலே நல்ல ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இப்பேற்பட்ட உன்னதமான இந்த ராமநவமியை அனைவரும் சிறப்பாக கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவனருள் பெறுக. ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த ஸ்லோகத்தை முடிஞ்சால் கூட ஒரு 3 தடவை சொல்கிறது உன்னதமான ஒரு பலனாகும். இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம். ஜெய்.